குழந்தைக்கு 2 ஆண்டுகள் முழுமையாக தாய்ப்பாலை மாத்திரம் கொடுக்க வேண்டுமா? குழந்தை 2 ஆண்டுகள் பாலூட்ட வேண்டும் என்று திருக்குர்ஆனில் 2வது அத்தியாயம் 233வது வசனம் கூறுகின்றன. ஆனால் 2 ஆண்டுகள் வரை தாய்ப்பாலை தவிர வேறு எந்த உணவும் கொடுக்கக்கூடாது என்று எந்த நிபந்தனையும் இல்லை. பிறந்த குழந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம் பழத்தை மென்று கொடுத்துள்ளார்கள். நான் எனது மகன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைரை மக்காவில் கருவுற்றிருந்தேன். கர்ப்பகாலம் பூர்த்தியானதும் நான் ஹிஜ்ரத் புறப்பட்டு மதீனா வந்தேன். குபாவிலே அவரை பெற்றெடுத்தேன். பிறகு நபி அவர்களிடம் அவனை கொண்டு சென்று அவர்களுடைய மடியில் அவனை வைத்தேன். பிறகு அவர்கள் பேரித்தம்பழம் ஒன்றை கொண்டு வரும்படி கூறி அதை மென்று அவனது வாயில் உமிழ்ந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் உமிழ்நீர்தான் அவனது வாயில் நுழைந்த முதல் பொருளாக இருந்தது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரித்தம் பழத்தை அவனது வாயினுள் வைத்து தேய்த்து விட்டார்கள். பிறகு அவனுக்காக துஆ செய்து இறைவனிடம் அருள் வளம் வேண்டி இறையஞ்சினார்கள். அவன்தான் இஸ்லாத்தில் முஹாஜிரின்களுக்கு மதினாவில் பிறந்த முதல் குழந்தையாக இருந்தார்கள். போதிய அளவு தாய்ப்பால் சுரக்காத பெண்களும் உண்டு. இவர்கள் வேறு உணவுகளை வழங்குவதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறியலாம்.